ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதிர்நீச்சல் குடும்பத்தில் குணசேகரன் இப்போ ரொம்ப உக்கிரமாயிட்டாரு. அதாவது குணசேகரனோட திட்டம் ஒன்று ஒன்றும் இப்போ ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்கு. அதாவது தர்சனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற குணசேகரன் திட்டத்தில் ஏற்கனவே அந்த வீட்டு பெண்கள் விடாபடியாக இருந்து மண்ணள்ளி போட்டுட்டாங்க. இதனால குணசேகரன் பயங்கர கடுப்பில் இருக்காரு. நம்மளுடைய கோவத்தை வெளிப்படையாக காட்டக்கூடாது. நம்ம கோவத்தை வெளிப்படையாக காட்ட காட்ட தான் இந்த பெண்கள் உஷாராயிட்டு எஸ்கேப் ஆகிறாங்க, நம்ம திட்டத்தெல்லாம் தவிடு புடியாக்குறாங்க. அதனால நம்ம சைலண்டாக இருந்து நம்ம தம்பிகள் மூலமாக ஒரு சில வேலையை செய்யணும்னு சொல்லி தான் இப்போ அந்த வீட்டு பெண்களை வீட்டோடு முடக்கி போட்டாங்க. அதாவது நம்ம ரேணுகா, நந்தினி அவங்க வீட்டுக்காரர் இருக்கக்கூடிய ஞானம், கதிர் ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் உங்க பொண்டாட்டிமார்களை உங்க சொல்படி கேட்குற மாதிரி வைங்கப்பா, அவங்களுக்கு மனசுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் செய்யுங்க, நகையை எடுத்து பூட்டுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம ஞானம், கதிர் ரெண்டு பேருமே அவங்கவுங்க பொண்டாட்டிகளுக்கு நகையை வாங்கி போட்டாங்க. அதை போட்ட உடனே அந்த வீட்டு பெண்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏயா நீ நகையை போட்டால் மட்டும் நீங்கள் நல்லவன்னு சொல்லி நம்பிடுவானா, நீ எதுக்காக நகை போடுற, இது யார் போட சொன்னான்னு சொல்லி நல்லாவே தெரியும், அந்த அளவு கூட தெரிஞ்சிக்க முடியாம நாங்கள் என்ன முட்டாள்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லும் பொழுது ஞானம் இந்த இடத்துல திரு திருன்னு முழிச்சாரு. சரி, எதையோ பூட்டி தொலைங்க, ஏதோ போட்டு தொலைங்க, அதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் நகை நட்டு வாங்கி போட்டால் மட்டும் நாங்கள் சந்தோஷப்பட்டுருவோமா, எங்களுக்கு சந்தோஷம்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் உங்கள் அண்ணன் எந்த இலவை கூட்டுறதுக்கு இப்படிலாம் நாடகம் போகிறான்னு சொல்லி தெரியல, அதை நம்பிக்கிட்டு நீங்கள் நாடகம் போட்டுட்டு இருக்கீங்க. சரி ஓகே, ஏதோ போடுங்க, இருந்தாலும் உங்கள் அண்ணன் இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஆப்பு வைக்க போறாருன்னு சொல்லி நல்லாவே தெரியுது. உங்களுக்கு தெரியுதே இல்லையோ, எங்களுக்கு நல்லாவே தெரியுது. அதனால நாங்கள் உஷாராக தான் இருந்தாகணும்னு சொல்லி ரேணுகா, நந்தினி, ஜனனி எல்லாருமே ரொம்பவே உஷாராக இருந்தாங்க. இந்த இடத்துல குணசேகரன் வந்து ஒரு திட்டத்தை போட்டாரு. இந்த மூணு பொம்பளைகளுக்கும் ஹெட்டாக இருக்கக்கூடிய அந்த ஜனனியை எப்படியோ ஒழிச்சு கட்டணும்னு சொல்லி ஜனனி உயிருக்கே ஆபத்து வைக்கிற மாதிரி ரெண்டு மூணு இன்சிடென்ட்டை செஞ்சு வச்சாரு. அந்த இன்சிடென்ட்ல இருந்து நம்ம ஜனனி வந்து உயிர் தப்பிச்சு வந்தாங்க. உயிர் தப்பிச்சு வந்த ஜனனி வந்து நேரடியாக போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாங்கன்னா இது போல நம்ம குணசேகரன் ஆட்டம் அடங்கியிருக்கும், அவரை தூக்கி உள்ள வச்சிருப்பாங்க. ஆனா ஜனனி வந்து இந்த இடத்துல குணசேகரனை மன்னிச்சு விட்டு ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டாங்க. இப்போ ஜனனி குணசேகரனை மன்னிச்சு விட்டதுக்கு காரணம் என்னன்னா, குணசேகரன் தனிப்பட்ட முறையில் என்கிட்ட மோதிக்கிட்டு இருக்காரு, அது எனக்கும் அவருக்கும் உள்ள பர்சனல் விஷயம், அதை நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன். ஆனா இந்த குடும்பத்துக்காக அவர் ஒரு சில வேலையை பண்ண வேண்டியிருக்கு, அதுக்காக அவரை வெளியே விட்டு வைக்கணும்னு சொல்லி குணசேகரனை மன்னிச்சு விட்டாங்க. இப்போ அதுவே தப்பா போயிடுச்சு. ஏன்னா குணசேகரன் இருக்க இருக்க ரொம்ப உக்கிரமா மாறிட்டு இருக்காரு. குணசேகரன் ஒவ்வொரு அஸ்திரத்தையும் ஏவி விட்டுருக்காரு. அதாவது எனக்கு வந்து ஆயுள்ய பூஜை பண்ணணும், அதுக்கும் தடை பண்றீங்க. எனக்கு மணிவிழா, அதாவது அறுபதாம் கல்யாணம் பண்ணணும், அதுக்கும் தடை பண்ணிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேலே சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லி நேராக வந்து நம்ம கதிர் ஞானத்துக்கிட்ட சொல்லி உங்க பொண்டாட்டிகளை சம்மதிக்க வைப்பான்னு சொல்லி சொல்லவும் அவங்களும் போயிட்டு ஆனா மட்டும் பேசி பார்த்தாங்க. ஆனா நம்ம ரேணுகா கேட்ட கேள்வியால ஞானம், கதிர் எல்லாம் மூக்கு உடஞ்சி வந்துட்டாங்க. இங்க பாருண்ண, நாங்க வந்து உங்களுக்கும் அன்னைக்கும் மணி விழா பண்ணணும், அறுபதாம் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி சொன்னோம். ஆனா எங்க பொண்டாட்டிகள்லாம் எங்க மூஞ்சில காரி துப்பி அனுப்பிச்சுடுறாங்க, எங்களால பேச முடியலன்னு சொல்லும் பொழுது ஓகே நான் ஒரு ஐடியா பண்றேன், யாரு சொன்னா நடக்குன்னு சொல்லி எனக்கு தெரியும்னு சொல்லி நேரடியாக குணசேகரன் இந்த இடத்துல வில்லத்தனத்தை காட்டிருக்காரு. அதாவது நம்ம ஈஸ்வருடைய அப்பாவுக்கிட்ட போயிட்டு இது போல உன் புள்ள சரியில்லை, நான் வந்து திருந்தி இருக்கேன், எனக்கு அறுபதாம் கல்யாணம் பண்ணணும், நான் வயசு அறுபது கடந்து போயிட்டு இருக்கு இல்லையா, ஒவ்வொரு ஆண்மகனும் ஆசைப்படுற விஷயம் தானே, ஏன் இதுக்கு சம்மதிக்க மாட்டாங்க, இதுல இருந்தே தெரியலையா உன் பொண்ணோட புடிவாதமும் போக்கும் அப்படின்னு சொல்லி நேரடியாக போயிட்டு ஈஸ்வரியோட அப்பா கிட்ட ஏற்றி விடுவோம். அவர் நேராக பயங்கரமாக வந்து நிற்கிறாரு. ஏம்மா ஈஸ்வரி, உனக்கு அறிவு இல்லையா? மாப்பிள்ளை ரொம்ப நல்லவராக மாறிட்டாரு, நீ தான் வந்து தப்பான பாதையில் போய்கிட்டு இருக்க, கொடைக்கானல் ஊட்டின்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருக்க, உனக்கு அறிவே இல்லையா? என் புள்ள நல்ல புள்ளன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், நீ இவ்வளோ மோசமாயிட்டியே. அது சரி, கூட இருக்கிறவங்களாம் உன்னை ஏற்றி ஏற்றி விட்டு உன் வாழ்க்கை நாசம் பண்ணுறாங்க, அது உனக்கு தெரியலையான்னு சொல்லி ஈஸ்வரியோட அப்பா வந்து பேசும்பொழுது யாருமே இதை எதிர்பார்க்கல. என்னடா அது, இந்த அப்பா வந்து புள்ளையோட வாழ்க்கையை நினச்சி கவலைப்படுவாருன்னு பார்த்தா குணசேகரன் நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காரு. தான் சொந்த புள்ளையோட வாழ்க்கையும் அவங்க உணர்வையும் குழி தோண்டி குழி தோண்டி புதைக்கிறாருன்னு சொல்லி அந்த வீட்டு மருமகள் எல்லாருமே அச்சத்தில் உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. உண்மையாலுமே ஈஸ்வரியோட அப்பா வந்து கொஞ்சம் கூட அறிவு இல்லாமல் நடந்துக்கிறாருன்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் நிரூபிக்கிறாரு. ஏற்கனவே நம்ம குணசேகரன் ஈஸ்வரியோட நடத்திய சந்தேகப்பட்டு ஜீவானந்தத்துக்கும் ஈஸ்வரிக்கும் கள்ள தொடர்பு அப்படிங்கிற சொல்றதுக்கு காரணமே இந்த ஈஸ்வரி அப்பா தான். ஏன்னா ஈஸ்வரி காலேஜ் படிக்கும் பொழுது ஜீவானந்தம் ஈஸ்வரியை ஒரு தடையாக காதலிச்சிருக்காரு. ஈஸ்வரி மேல எந்த தப்பும் கிடையாது. ஈஸ்வரியை போயிட்டு நம்ம ஜீவானந்தம் பொண்ணு கேட்டிருக்காரு. இந்த விஷயமெல்லாம் வந்து குணசேகரன் மேல உள்ள கோவத்துல அங்க அந்த இடத்துல ஈஸ்வரி அப்பா வந்து ஓப்பனா உடச்சி போட்டாரு. இது போல என் பொண்ணு நல்லவ, அவளை ஒருத்தன் காதலிச்சிருக்கான், அவன் பேரு ஜீவானந்தம், அவன் வந்து என் பொண்ணு பொண்ணு கேட்டான், நான் தான் வேணான்னு சொல்லிட்டு உனக்கு கட்டி கொடுத்துட்டேன், என் த என் பொண்ணு மேல எந்த தப்பும் கிடையாது, அவள் யாரையும் கண்ணெடுத்து பார்க்க மாட்டாங்கிற மாதிரி அந்த இடத்துல ஈஸ்வரியை புகழ்ந்து பேசுறாங்கிற பேர்ல அந்த இடத்துல ஈஸ்வரியோட அந்தர வாழ்க்கையை பேசவும் அந்த இடத்துல நம்ம குணசேகரன் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டாரு. ஓஹோ, அப்ப ஜீவானந்தம் தான் இவருடைய முன்னாள் காதலனா, அதனால தான் என்னை வந்து ஆட்டி படைக்கிறானா, அப்போ ஈஸ்வரி வந்து குண ஜீவானந்தம் கூட தொடர்பு வச்சுக்கிட்டு என்னை வந்து இது மாதிரி டார்ச்சர் பண்றான், என் சொத்தை அபகரிக்க பார்க்கறான்னு சொல்லி ஏற்கனவே வந்து ஜீவானந்தம் ஈஸ்வரி கேரக்டர் தப்பா பேசினவன் தான் குணசேகரன். இப்போ அதே குணசேகரன் மறுபடியும் வந்து நல்ல வேஷம் போடவும் அதை நம்பிக்கிட்டு ஈஸ்வரி அப்பா வந்து மறுபடியும் முட்டாள்தனத்தை பண்றாரு. இங்க பாருமா, நீ வந்து என் மாப்பிள்ளை கூட உட்காந்து தாலி கட்டிக்கணும், அறுபதாம் கல்யாணம் பண்ணிக்கணும், அதனால தான் அவங்க குடும்ப விருத்தி வம்சம் ஆகும்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு, நீ தேவையில்லாம அதை மறுக்காதன்னு சொல்லி இந்த இடத்துல ஈஸ்வரி அப்பா வந்து மறுபடியும் முட்டாள் மேல பேசிட்டு இருக்காரு. இதனால ஈஸ்வரி, நம்ம ரேணுகா, நந்தினி, ஜனனி எல்லாமே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. நம்ம அப்பாவை இப்படி புரிஞ்சுக்காம பேசுறாரு, நான் என்ன பண்ண போறேன்னு சொல்லி ஈஸ்வரி கண்டிப்பா இந்த அறுபதாம் கல்யாணத்துக்கு சம்மதிக்க தான் போறாங்க. நம்ம ஜனனி, ரேணுகா, நந்தினி மூணு பேருமே பேசும்பொழுது இது போல அக்கா ஈஸ்வரிக்கு வந்து அறுபதாம் கல்யாணம் பண்ண போற இந்த விஷயத்தை அவங்க காது கொண்டு போகக்கூடாது, பாவம் அவங்க மனசு ரொம்ப நொந்து போய் கிடக்கும், இந்த ஆள் என்னத்தை சாதிச்சு போட்டான், ஒரு பொண்டாட்டி உணர்வுக்கு மதிப்பு கொடுத்தானா, இவன் கூட எப்படி மறுபடியும் உட்காந்து அந்த அக்கா தாலி கட்டிக்குவாங்க, அறுபதாம் கல்யாணம் அப்படின்னு சொன்னாவே அந்த அக்கா மனசு துடிச்சு போகாதான்னு சொல்லி அந்த வீட்டு மருமகள் மூணு பேரும் அந்த விஷயத்தை மூடி மறைச்சிருந்தாங்க. இப்போ நேரடியாக வந்து ஈஸ்வரி அப்பா வந்து இப்படி தெரியப்படுத்துவோம், ஈஸ்வரி மிரண்டு போயிட்டாங்க. என்னப்பா சொல்ற, அறுபதாம் கல்யாணமா அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆமாமா அறுபதாம் கல்யாணம் தான், நீ பண்ணி தான் ஆகணும், இதுக்கு சம்மதம் தெரிவிச்சுதான் ஆகணும், தேவையில்லாம இந்த வீட்டு குடும்பத்தை நீ வந்து அழிக்க பார்க்காதன்னு சொல்லி ஈஸ்வரி அப்பா சொல்லிட்டு போகவும் வேற வழி இல்லாம நம்ம ஈஸ்வரியும் அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க போறாங்க.
கதிர் ஞானம் ரெண்டு பேரும் வந்து அண்ணன் குணசேகர்கிட்ட புலம்புறாங்க. அண்ணன், இந்த அறுபதாம் கல்யாணம் நடக்காது போல இருக்குண்ணே, என் பொண்டாட்டியில ஒத்துக்க மாட்டாங்க, உன் பொண்டாட்டியும் ஒத்துக்க மாட்டாங்க, இவங்கெல்லாம் பிடிவாதமாக இருக்காங்கன்னு சொல்லும் பொழுது, ஏய் வாயை மூடுறா, இதை கூட நடத்த வைக்க முடியல, நீங்களாம் என்ன தம்பிகளோ, ஆனால் நான் அப்படி கிடையாது, நான் நினைச்சதை சாதனை பண்ணி காட்டுவேன், எங்கே அடிச்சா என்ன நடக்குன்னு சொல்லி நல்லாவே தெரியும், யார் சொன்னால் இவளுக்கு ஒத்துக்காலுன்னு சொல்லி நல்லாவே தெரியும்னு சொல்லி நேரடியாக ஈஸ்வரி அப்பா கிட்ட போயிட்டு நல்லவன் போல வேஷம் போட்டு இப்போ வந்து அவர் வந்து நிற்கிறாரு. ஈஸ்வரி அப்பா சொன்னால் கண்டிப்பாக நடக்குன்னு சொல்லி இப்போ செஞ்சியும் காட்டிட்டாரு. அவரும் வந்து கட்டளை போடவும் ஈஸ்வரி இதுக்கு சம்மதம் தெரிவிக்கிறாங்க. இந்த விஷயத்துல குணசேகரன் சாதிச்சிட்டாரு. ஆனா குணசேகரன் அடுத்ததா டார்கெட் பண்ணது நம்ம ஜனனியை. ஜனனி வந்து ரொம்ப சுதந்திரமா செயல்படுறா, அவளை முதல்ல ஒடுக்கணும்னு சொல்லி இப்போ ஜனனி சமூக சேவை பண்ணாங்க இல்லையா, இது போல எந்தெந்த குடிகார கணவனால பாதிக்கப்பட்ட பெண்கள்லாம் அணி திரட்டி அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இப்போ அந்த பெண்களோட புருஷன்மார்கள்லாம் ஒன்று திரண்டு குணசேகரன் வீட்டுக்கு வந்திருக்காங்க. யாருமா அது ஜனனி? நான் குடிப்பேன், கூத்தியா வச்சிருப்பேன், என் பொண்டாட்டிகளை தூக்கி போட்டு மிதிப்பேன், உனக்கு என்னமா வந்திருக்கு, உன் குடும்பத்தை நீ பார்க்க வேண்டியதானே, தேவையில்லாம என் பொண்டாட்டிகளை பிரெயின் வாஷ் பண்ணி இப்போ எங்களுக்கு எதிராக செயல்பட வச்சு எங்கள் சொத்துக்களை ஆட்டை போட்டு இப்போ அவங்க எல்லாரும் எங்களுக்கு எதிராக நிற்கிறாங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா, உன் குடும்பத்தை பார்க்க மாட்டேன்னு சொல்லி இப்போ ஒட்டுமொத்த குடிகார கணவனும் குணசேகரன் வீட்டில் வந்து குமிஞ்சிருக்காங்க. இதை பார்த்த உடனே ஜனனி ரொம்ப அதிர்ச்சி ஆகிறாங்க. என்னடா அது, இத்தனை நாளா இவங்க எங்க இருந்தான்னு தெரியல, திடீர்னு வந்து குமிஞ்சு நிற்கிறாங்க, இத்தனை நாளா ஒரு பிரச்சனை இல்லாம போயிட்டு இருந்தது, இப்போ எங்கிருந்து வந்தானுங்கன்னு சொல்லி ஜனனி அதிர்ச்சியா பார்க்கவும் அந்த இடத்துல குணசேகரன் வந்து நிற்கிறாரு. ஓஹோ, அப்பந்தான் குதிரைக்குள்ள இருக்கியா, நீ தான் வந்து இந்த வேலையை பார்த்து விட்டியா, தெரியும்டா குணசேகரா, நீ இது போல சல்லித்தனமான வேலைலாம் பண்ணுவேன்னு, சரி ஓகே நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லி இந்த இடத்துல ஜனனி குணசேகரனை முறைக்க பார்க்கறாங்க. இருந்தாலும் குணசேகரன் இதோட விட மாட்டேன்டி, நீ என்னென்ன வேலை பண்றியோ அத்தனையும் உனக்கு எதிராக திசை திருப்பிடுவேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, உன்னை நான் சைலண்டா இருந்து சாகடிக்க போறேன்னு சொல்லி இப்போ குணசேகரன் ஜனனியை பார்த்து முறைக்க பார்த்துட்டு இருக்காரு. குணசேகரன் நினைச்சதை சாதிச்சுட்டு வராரு. குணசேகரன் அந்த வீட்டு பெண்கள்ல பயங்கரமா அடிமைப்படுத்தினாரு. குறிப்பா தன் மனைவி ஈஸ்வரிய ஒரு பொண்டாட்டியோட பார்க்காம ரொம்ப குடும்பம் பத்தி ரொம்ப காலு கீழே வச்சிருந்தாரு. இப்போ அறுபதாம் கல்யாணம் பண்ண போறான்னு சொல்லி அவரு ஆசைப்பட்டாரு. அறுபதாம் கல்யாணத்துக்கு கண்டிப்பா நேரடியா சொன்னா ஈஸ்வரி ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லி அவங்க அப்பா மூலயமா சொல்லி சம்மதம் வாங்கிட்டாரு. குணசேகரன் இந்த விஷயத்துல சாதனை பண்ணிட்டாரு. ஆனா ஜனனி விஷயத்துல அவரு தோத்துக்கிட்டு தான் போவாருன்னு சொல்லி நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இப்போ ஜனனி வந்து பயங்கரமா பாதிக்கப்பட்டிருக்காங்க குணசேகரனால. இதனால குணசேகரன் ஜனனியை என்ன பண்ண போறாரு, ஜனனி வந்து குணசேகரனோட இந்த திட்டத்தை எப்படி முறியடிக்க போறாங்கன்னு சொல்லி நம்ம அடுத்தடுத்த வீடியோல தொடர்ந்து பார்க்கலாம். எதிர்நீச்சல் குடும்பத்துல என்னென்ன கலவரம் நடக்க போகுது, என்னென்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லி நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே வர நோட்டிஃபிகேஷன் பெல்லை மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போற செய்திகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தவறாக வந்து கொண்டிருக்கும். மீண்டும் எதிர்நீச்சல் குடும்பத்தில் என்னென்ன சம்பவம் நடக்குங்கிறத பத்தி அடுத்தடுத்த வீடியோல தொடர்ந்து மீட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. மிக முக்கியமா இந்த வீடியோவை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மீண்டும் அடுத்தடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.